அறை கொடுத்த அதிர்ஷ்டம். ஒரு ஊர்ல அதிர்ஷ்டத்தை நம்புற பணக்கார ஒருத்தன் இருந்திருக்கான். ஒரு நாள் அவன் தன்னோட வேலைக்காரனை கூப்பிட்டு, இந்த மாதிரி ஜோடி காகங்களை கண்ணு முழிச்சதோட முத முதலா பார்த்தா அதிர்ஷ்டம் கொட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னைக்காவது ஒரு நாள் காலையில அது மாதிரி பார்த்தீனா என்னை உடனே எழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாள் அந்த ஒரு ஜோடி காகங்கள் வந்து அந்த பணக்காரனோட வாசல் பக்கத்திலேயே உட்காந்துருக்கு. வேலைக்காரன் அதை பார்த்துட்டு ஓடி போய் எஜமானனையும் எழுப்பியிருக்கான். ஆனா அவன் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே அதுல ஒண்ணு பறந்து போயிடுச்சு. பணக்காரன் ஆத்திரத்துல வேலைக்காரனோட கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விட்டுருக்கான். கொஞ்சம் முன்னாடியே எழுப்பியிருக்க கூடாதா, பாரு எனக்கு கிடைக்க இருந்த அதிர்ஷ்டம் உன்னால தவறி போயிடுச்சு அப்படின்னு கோவத்துல அரைஞ்சிருக்கான். வேலைக்காரன் சிரிச்சுக்கிட்டே, ஐயா நான் தான் ஜோடி காகங்களை முதல்ல பார்த்தேன், அந்த அதிர்ஷ்டத்தால எனக்கு கிடைச்சதோ ஒரு அறை மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவன்கிட்ட மன்னிப்பு கேட்ட பணக்காரன் அதிர்ஷ்டத்தை நம்புறத அன்னையில இருந்தே விட்டுட்டான்.